மூத்த பத்திரிகையாளர் dindugal venkatesh நம்மளோட இணைஞ்சிருக்கார். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
சார், இந்த படத்துடைய கதை வந்து ஃபேன் பாய் மூமெண்ட்டாக இருந்தது. ஸோ இதை வந்து அஜித் சாருக்கு வந்து எப்படி வந்து கன்வின்ஸ் பண்ணார்? ரெண்டாவது, இந்த படத்துடைய வசூல் என்ன? அடுத்த படத்தை அஜித் சார் யாரு கொடுக்க போறாரு? ஆதி கொடுக்க போறாரு, யாரு கொடுக்க போறாரு? ஃபர்ஸ்ட் இந்த படத்தை அஜித் சார் பார்த்துட்டு ஆதி கிட்ட என்ன சொன்னார்?
ஸோ ஒன் பை ஒன்னாக பேசுவோம். நீங்கள் சொன்னது மாதிரி ஃபஸ்ட்டு குட் பேட் அகிலோட இந்த கதை எப்படி உருவாச்சு, அது அஜித் ஆதிக்கு எப்படி சொன்னார் விஷயத்தை நம்ம பேசுவோம். அஜித் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் நடந்த விதங்களை பார்த்துட்டு ஆதிக்கு வந்து எந்த அளவுக்கு வந்து அவருடைய பாராட்டுதலை கொடுத்தாரு, அடுத்த படத்துக்கு என்ன விஷயன்றதே ஒரு சின்ன நாட் ஒன்று சொல்லியிருக்காரு, அதையும் நம்ம பேசுவோம். மூணாவது இடத்துல குட் பேட் அகிலுடைய வசூல் சாதனை, அதை நம்ம பேசலாம், ஒன் பை ஒன்னாக பேசலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து ஆதிக்கு வந்து அஜித் படம் வந்து டைரக்ஷன் பண்ண போகிறவங்க செய்தி கேட்டோடனேயே ஆதிக்கெல்லாம் நம்ப முடியல அப்படின்ட்டார். இம்மிடியட்டாக நான் மார்க் ஆண்டனிக்கு அப்புறமேல ஒரு கமர்ஷியல் கொடுத்ததுக்கப்புறம் ஆதி ஒரு நல்ல கதையை உருவாக்கப்பான்னு சொல்லிட்டார். ஆதிக்கு ஒரு லைனை ரெடி பண்ணிட்டார். ரெடி பண்ணிவிட்டு அஜித் சாரோட அப்பாயின்மெண்ட்டுக்கு வெயிட் பண்ணும்போது திடீர்னு ஒரு கால், ஆதி உடனே வா புறப்பட்டு வா பேசுவோம் அப்படின்ட்டு. இது எதிர்பார்க்கவே இல்லை ஆதிக்கு இவ்வளோ சீக்கிரமாக அவருடைய அழைப்பு வரும்னு சொல்லி. ஆதிக்கு வேகமாக போய் அஜித் சாரை போய் மீட் பண்ணி போகிறாங்க. சரி கதை ரெடி பண்ணியிருக்கேன்னு சொல்லி தகவல் வந்துச்சு, என்ன கதை சொல்லு பேசுவோம் அப்படிங்கும்போது வந்து இவர் இவர் நர்வஸ் ஆகுது திடீர்னு கூப்பிட்டு. ஏன்னா அஜித்துங்கிற ஒரு மாஸ் ஹீரோ, என்னதான் வந்து இவர் அசிஸ்டன்ட் ஒர்க் பண்ணி அஜித்துடைய நட்பு இருந்தால் கூட ஆதி கொஞ்சம் நர்வஸ் ஆகுறாரு. இருந்தாலும் வந்து ஒரு லைனை பேசுவோம் சார்னு சொல்லிட்டு ஒரு அப்பா பையன் சென்டிமெண்ட் தான் ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணுறேன். ஒரு நல்ல எப்படி விசுவாசம் எப்படி ஒரு பொண்ணு அப்பா சென்டிமெண்ட்டில் அஜித்துக்கு ஒரு நல்ல ஒரு ஃபேவர் மக்கள் ஆடியன்ஸ் கொண்டு போச்சோ அந்த பேஸில் வேற ஒரு not ready பண்ணி அப்பா பையன் இதுக்கிடையில் என்னென்ன சென்டிமெண்ட்ஸு ஒய்ஃபு இந்த ஒரு நாட்டை வச்சு தான் ரெடி பண்ணி ஒரு ஒரு லைன் ஆதிக்கு சொல்கிறார். அஜித்துக்கு ரொம்ப பிடிச்சது இது. ஏன்னா ஏற்கனவே விசுவாசத்தை சூப்பர் ஹிட் கொடுத்தவர் மக்கள்கிட்ட ரீச் ஆனது மூலம் இந்த லைன் ரொம்ப பிடிச்சது. ஓகே, இதை அதை ஃபுல்லாக டெவலப் பண்ணிட்டாங்கன்னா டெவலப் பண்ணியாச்சு சார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஆதிக்குடைய மனசில் வந்து ஒரு சின்ன ஒரு கேள்விக்குறி ஓடிக்கிட்டே இருக்குது. ஏன்னா அவருடைய வந்து முழுக்க முழுக்க ஒரு ஃபேன் பாய், அஜித்தை வேறு லெவலில் கொண்டு போய் வைக்கணும் அப்படிங்கிறது தான் அவருடைய மைண்ட் செட். ஆனால் இது எடுத்தோடனே ஃபுல்லாகவே நம்ம சொன்னோம்னா அஜித் ஒரு வேளை அவர் மனசில் ஏதாவது தோணிருமோன்னு சொல்லி இந்த லைனை மட்டும் சொல்கிறார். ஃபர்ஸ்ட் இந்த லைன் அஜித்துக்கு ரொம்ப பிடிச்சது. ஸோ அப்பா அம்மா சென்டிமெண்ட்னாலே எப்பவும் சக்ஸஸ் ஃபார்முலா அது. அஜித் பண்ணோன்னா ஓகே நம்ம பிளான் பண்ணுவோம், இமீடியட்டாக ஃபுல் ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணா ரெடியாக இருக்குது சார், திரும்பி ஒரு மீட்டிங் பண்ணுன்ட்டார் அஜித். கொஞ்சம் கேப் உழுது, அழகாக ஸ்கிரிப்டை ரெடி பண்ணுறாங்க, பாலிஷ் பண்ணுறாங்க, இம்மிடியட்டாக ஷூட்டிங் பண்ணலான்னா. இது கடையில் அஜித் வந்து விடாமுயற்சி ஷூட்டிங்கில் ஃபுல் பிஸியில் இருக்கார். அவர் ஃபுல் அஜர்பைஜான்லேயே அதுவே கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு சூழ்நிலை சரியில்லாமல் படம் பண்ணும்போது இது கடையில் ஒரு சின்ன டைம் கேப் உள்ளது. உடனே திரும்பி ஆதிக்க கூப்பிட்றாங்க. இது பேனர் யாருங்கும் போது இந்த மைத்ரி மூவிஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு அவங்க பேனர் உள்ளே வர்றாங்க. செலவு பற்றியே கவலைப்பட வேணாம், கதையை அவங்களும் ஆதிக்கு வந்து அவங்கள்ட்ட கதை சொல்லிட்டாங்க. அப்போ அஜித் காம்பவுண்ட்னா மைத்ரி உடனே, ஏன்னா அவங்க வந்து மிகப்பெரிய தெலுங்குல டாப் வந்து அவங்க ப்ரொடியூசர்ஸ், புஷ்பாலாம் போட்டு கலக்கினவங்க அவங்க. அப்போ அஜித் மைத்ரின்னு அவர் ரொம்ப ஹாப்பியானார். ஸோ பட்ஜெட்டை பற்றி கவலைப்படாமல் ஆடியன்ஸ்க்கு என்ன தேவையோ அந்த லெவலுக்கு கொடுக்கலாம் அப்படின்ற ஸோ அந்த மைண்ட் செட் அஜித்துக்கு வேறு. ஸோ இப்போ ஒரு அதை உடனே ஷூட்டிங் ஆரம்பிக்கலான்றாங்க. ஷூட்டிங் நடைபெற போகுது. மற்ற ஆர்டிஸ்ட்லாம் யார் யாருன்னு அஜித் கேட்குறாரு. த்ரிஷா சொல்கிறாங்க, ஓகே. அது அப்புறம் மற்ற பிரபு சொல்கிறாரு, பிரசன்னா சொல்கிறாரு, எல்லாம் சொல்கிறாங்க. அஜித் கதையை கேட்டுட்டு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குன்னு விஷயத்த சொன்னாருங்களா. மெயினாக ஒரு மைண்டில் வர்றது வந்து அந்த வில்லன் கேரக்டர் ஓடுது. ஏன்னா இப்போ அது அந்த வில்லன் சாய்ஸ் கரெக்டாக இருந்தால் தான் அந்த ஹீரோ வந்து நிற்க முடியும் அப்படிங்கிறதுமான ஒரு லைன் ஒன்று போகுது. அப்போது ஆதிக்கு வந்து இன்னும் டிசைட் பண்ணல சார், இந்த கேரக்டர் என்ன அது ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குது, அது ரெண்டு மூணு சாய்ஸ் எனக்கு மைண்டில் ஓடிட்டுருக்கு அப்படிங்கும்போது அஜித் ஒரு சாய்ஸ் சொல்கிறார். ஏன்னா விடாமுயற்சியில் ஆரவ்ன்ற ஒருத்தரை தூக்கி வில்லனாக போட்டார். அது மெயின் வில்லன் அர்ஜுனா இருந்தால் கூட ஆரவ் தான் ஃபுல் லைனப்பில் வர்றாரு உங்களுக்கு. இப்போ யூத்து பண்ணால் நல்லா இருக்கும்னு ஃபீல் பண்ணுறாரு. இந்த கேரக்டருக்கும் ஒரு அது ஆல்ரெடி அஜித் வந்து சொல்லப்போனால் அதாவது அவங்க படம் பண்ணவங்க படம் பண்ண டைரக்டர் தான் லைக் பண்ணுறாரு. ஏன்னா மேக்கிங் ஸ்டைல் நல்லா வரணுங்கிற ஒரே கண்டென்ட்டு. இப்போ அந்த வில்லன் கேரக்டர் அவர் பண்ணும்போது அவருடைய சாய்ஸில் வந்து ஓடுது அர்ஜுன் தாஸ் ஓடுது. அஜித் வந்து அர்ஜுன் தாஸ்னு ஒரு விஷயத்தை வந்து ஆதிக்கிட்ட கூப்பிட்டு பேசும்போது இது எப்படி இருக்குங்கும்போது அவருக்கு அது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹாப்பியாக ஆதிக்கு. ஏன்னா அந்த ஒரு யூத்து, அந்த வில்லனு அப்படி. ஏன்னா அதில் வந்து இன்னொரு ப்ளஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா அர்ஜுன் தாஸ் வந்து அதில் டியூல் ரோல் வேறு. ஸோ கதை பிரகாரம் வரும்போது அண்ணன் தம்பி கேரக்டர் இன்னும் பவர்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கும்போது அஜித் உடனே ஓகே சொல்கிறாங்க. கதை உருவாது, ஆர்டிஸ்ட் சைஸ் எல்லாம் முடிஞ்சு ஷூட்டிங்கு போகுது. ஷூட்டிங்கில் போகும்போது வந்து ஆதிக்கு வந்து அவர் சொன்ன அப்பா சென்டிமெண்ட்ஸ் உள்ள லைனை ஃபுல்லாகவே ஷூட் பண்ணிட்டு ஒன் பை ஒன்னாக போகிறாரு. அஜித் ரொம்ப இன்வால்மெண்ட்டோட படம் பண்ணிகிட்ருக்காரு. அப்போது இவருடைய, ஏன்னா ஆதிக்கு வந்து அஜித்தோடைய மிகப்பெரிய ஒரு ஃபேன் பாய். இப்போ கேமராமேன் இவங்ககிட்டலாம் ஆல்ரெடி ஸ்கிரிப்ட் ஃபுல்லாக சொல்லி பண்ணும்போது வேறு ஒரு ஸ்டைலில் ட்ராவல் பண்ணலான்னு ஆதிக்கு வந்து கேமராமேன்ட்ட ஒரு ஐடியா கேட்டு பிளான் பண்ணுறாங்க. அப்போது அஜித் வந்து இவருடைய ஷார்ட் பியூட்டி இதெல்லாம் பார்க்கும்போது வந்து ஆதி கூப்பிட்டு பேசுகிறாரு, கதையில் ஏதாவது சேஞ்சஸ் பண்ணியிருக்கேன், அவர் மைண்டு ஓடுது. இல்லை சார் இது கொஞ்சம் கொஞ்சம் கமர்ஷியலாக பண்ணி உங்கள்கிட்ட இருக்கிறத வேறு அஜித்தை கொண்டு வரலான்னு பிளான் பண்ணுறேன் அப்படிங்கும்போது நீ சொன்னால் தானே தெரியும் சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அப்போ தான் இந்த சம்பவங்கள்லாம் மேற்கொண்டு சொல்கிறார், கதையினுடைய விரிவாக்கத்தெல்லாம் சொல்கிறார். சொல்ல பார்த்தா நல்லா இருக்கு, இதையே யோசிக்கிறீங்க ரெண்டு பேரும், இனிமேல் வந்து இதுக்குள்ளே நான் நான் தலையிட விரும்பலை. அவர் ஷூட்டிங் முடிச்சோன்னா மானிட்டர் பார்ப்பார், மானிட்டர் ஷார்ட் ஓகேன்னு பார்ப்பார், எல்லாமே இன்னொன்னோட போகிறாரு. இந்த வந்து ஏன்னா ஆதிக்கு வந்து இந்த நேர்கொண்ட பார்வையில் அசிஸ்டண்டாக இருக்கும் போதே பல ஸ்கிரிப்ட் உருவாக்கி வச்சிருக்காரு. ஃபுல் ஹாலிவுட் மேக்கிங் ஸ்டைல்லையே தான் நிறைய கதைகள் உருவாக்கிறார். அஜித் கேட்டார், கேட்டுட்டு உன்னுடைய மைண்ட் செட்டே வேறு மாதிரி இருக்கே, நீயே இந்த மாதிரி ஸ்கிரிப்டை ஒர்க் பண்ணு சொல்லி அப்போ ஒரு அட்வைஸ் பண்ணார் மேட்டரை. இதெல்லாம் திரும்பி ரீவைண்ட் கால் மாதிரி போகுது ஆதிக்க. அப்போது இந்த லைன்லாம் சொல்லும்போது வந்து அஜித்துக்கு ரொம்ப ஹாப்பி ஆகிடுச்சு. பக்கா கமர்ஷியல் ஒரு மாஸ் என்டர்டைன்மெண்ட். விடாமுயற்சி வேறு பேட்டர்ன். ஏன்னா இப்போ ஷூட்டில் இருக்கும்போது அவருக்கு தெரியும் இல்லையா விடாமுயற்சி என்ன டைப்பில் ஸ்கிரிப்ட் போயிட்டுருக்குன்னு. அப்போ இதுக்கு நேர் ஆப்போசிட். அப்போ தான் என்ன பண்ண, விடாமுயற்சி ஷூட் போயிட்டு இருக்கும் போதே மிடில் எண்டு கிட்ட நெருங்கும் போதே வந்து குட் பேட் அகலி பண்ணலான்ட்டு அஜித்தோட இன்ட்ரெஸ்ட் எடுத்து தான் அது இன்வால்மெண்ட் கொடுத்து உடனே ஷூட்டிங் ஆரம்பிக்க சொல்கிறார். இப்போ விடாமுயற்சி ஷூட்டிங் முடிஞ்சு full and full good bad அகலியில் ஃபுல்லாக இன்வால்மெண்ட் ஆகிறார்.
பக்கா ஒரு மாஸ் கமர்ஷியலாக அஜித்தை வேறு ஒரு டைப்பில் காமிக்கணும்னு சொல்லி ப்ளே பண்ணும்போது ஃபுல் ஆதிக்கிட்ட ரைட்ஸை கொடுக்குறாரு. என்ன பண்ண நினைக்கிற பண்ணு, படம் அவுட்புட்டு நல்லா எனக்கு வந்தால் போதும், ஃபேன்ஸுகளுக்கு டோட்டலாக இது வந்து பெரிய ட்ரீட்டாக இருக்கும் இந்த படம் அப்படிங்கிறத அஜித் சொல்கிறாரு. இதுக்கப்புறம் ஆதி சொல்ல வேணுமா என்ன, மனுஷன் உள்ளே உள்ளே இறங்கி அடிக்கிறாரு, விளையாடுறாரு. அதுதான் நீங்கள் பார்த்த குட் பேட் அகில். எந்த அளவுக்கு ஒரு மாஸ் ஒரு என்டர்டைன்மெண்ட் ஃபேன்ஸுக்கு பண்ண முடியுமோ, இவர் ஒரு ஃபேன் பாயாக இருந்து அந்த அளவுக்கு கலைக்கு அஜித்தை வேறு கோணலில் பண்ணார். இப்படி உருவான படம் தான் good bad ugly. Second thing பார்த்தீங்கன்னா, இந்த படம் உருவாகும் போதே அஜித் வந்து வேற ஒரு படம் பண்ணணுங்கிற மைண்ட் செட் அவர் ட்ராவல் ஆகிறார் ஆதிக்க வச்சேன். ஏன்னா இது வந்து அவருடைய ஷார்ட் பியூட்டிலாம் ஒருத்தருடைய டைரக்டரை வந்து அந்த ஸ்பாட்லேயே வந்து ஹீரோ கெஸ் பண்ணிடுவாங்க, இவன் தேருவான் தேற மாட்டான்னு சொல்லிட்டு. அப்போ ஆதிக்கிட்டே சொல்கிறாரு, நம்ம மீண்டும் சந்திக்க வேண்டியது வரும், என்னன்னு பார்த்துக்கிறேன்னு ஒரு ஹிண்ட்டை கொடுக்குறாரு. இவர் அஜித்துக்குன்னு ஒரு நாலஞ்சு கதையை உருவாக்கி வர வச்சிருக்காரு. கண்டிப்பாக மீட் பண்ணுவோம் சார்ன்றாங்க. இது படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி நடந்த விஷயம் வேறு. படம் ரிலீஸ் ஆயிருச்சு, சூப்பர் டூப்பர் ஹிட் ஆயிடுச்சு, பாக்ஸ் ஆஃபீஸில் கலெக்ஷன் அள்ளுது. இப்போ அநேகமாக அடுத்த படம் ஆதிக்கான ஒரு விஷயமும் ஒரு அது அஜித் மைண்டில் போய்கிட்டு இருக்கு. குட் பேட் அகிலியோட வந்து ஆதிக்கிட்ட அஜித் ஒரு விஷயம் சொன்னான்னு சொன்னேன் பார்த்தீங்களா. இப்போது அஜித்துக்குனே ஒரு நாலஞ்சு கதையை உருவாக்கி வச்சிருக்காரு ஆதிக்கு. ஆனால் பர்டிகுலராக ஒரு ஒன்லைன் வந்து எப்படி குட் பேட் அகிலியை அழகான ஒரு சென்டிமெண்ட் ஃபார்முலா பக்க கமர்ஷியலை உருவாக்கிட்டு இருக்காரோ, இது மாதிரியே ஒரு ஸ்கிரிப்டை வந்து ஆதிக்கு ரெடி பண்ணி வச்சிருக்க விஷயத்த அஜித் கேட்ட உடனே ஒரு ஒன்லைன் ஓப்பன் பண்ணிட்டார். அஜித் கேட்ட உடனே அவருக்கு ரொம்ப ஹாப்பியாக என்ன இந்த அதாவது இந்த படமே ஒரு மாஸ் என்டர்டைன்மெண்ட் நல்லா ஜாலியாக இருக்குன்னு அஜித் மைண்ட் செட் பண்ணால் இதை விட வந்து ஒரு ஸ்டெப் அதிகமாக இருக்க அளவுக்கு அந்த ஒன்லைன் சிக்குது. அஜித் இன்னும் ரொம்ப ஹாப்பியாக இருக்காரு. இதை அப்படியே முடிச்சோன்னு டெவலப் பண்ணிக்கணும்னு விஷயத்தையும் சொல்லிட்டாரு. இப்போ கிட்டத்தட்ட ஆதிக்கு வந்து அந்த கதையை டெவலப் பண்ணிட்டு இருக்காரு இப்போ. சரிங்களா, ஓகே. இப்போ இந்த படத்தினுடைய மிகப்பெரிய ஒரு வெற்றி வந்து ஆதிக்கு வந்து வந்து எதிர்பார்க்காத ஒரு வெற்றி ஆயிடுச்சு. அஜித்தும் வந்து பார்த்துட்டு ஒரு ஆஃப் டேலேருந்து அவர் கார் ரேஸில் போய் அங்கே இருக்கார். அப் டு டேட் வந்து அஜித் என்கொயரி பண்ணிட்டு இருக்கார், படம் எப்படி போயிட்டுருக்கு என்ன போயிட்டுருக்குன்னு. இப்போது ஆதிக்கு வந்து அந்த ஒரு அதாவது ஒன்லைன் சொன்னான்னு சொன்ன பார்த்தீங்களா, அஜித்துக்கு குட் பேட் அகிலியை விட பிரமாதமான ஒரு லைன் சொல்லி அஜித் வந்து ரொம்ப ஹாப்பியாகிட்டு ரெடி பண்ணிக்கன்னு சொல்லிட்டார். கிட்டத்தட்ட இப்போ வந்து ஆதிக்கு அந்த ஒன்லைனை ஃபுல்லாக டெவலப் பண்ணிட்டு இருக்காரு. இதற்கிடையில் வந்து குட் பேட் அகிலியோடைய படத்தை வந்து அஜித் பார்த்துட்டு, டே மாப்பிள்ளை என்னடா இந்த அளவுக்கு நீ மிரட்டி இருக்க, உங்ககிட்ட இவ்வளோ திறமை இருக்கா, என் என் அந்த இந்த அஜித்தை வேற ஒரு கோணலை நீ காமிச்சிருக்கேன்னு சொல்லி அஜித் ரொம்ப ஹாப்பியாகி அவரை கட்டி பிடிச்சி அப்ரிஷியேட் பண்ணியிருக்காரு. ஆதிக்கு இதை ஒரு விஷயத்தில் பெட்டியில் சொல்லிட்டார், அஜித் கட்டி பிடிச்சி என்னை பாராட்டினார், நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அஜித்துக்கு பிடிச்சது அவங்க ஃபேமிலி ஷாலினிமா பசங்களுக்கு தனியாகவே ஷோ போட்டாங்க, பார்த்தாங்க, அவங்களும் ரொம்ப ஹாப்பியானாங்க. ரோஹிணி தேட்டருக்கு வந்து ஆடியன்ஸோட ஷாலினி மேம்லாம் பார்த்தான்னு ஒரு விஷயம் இருக்கட்டும். ஸோ அஜித் ரொம்ப ரொம்ப ஹாப்பி ஆகிட்டு இந்த படம் கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய என்னுடைய அந்த கரியரில் வந்து லிஸ்ட் ஹிட் லிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டார். அவரும் ஃபாரின் போயிட்டார். இப்போ இப்போது இதனுடைய கலெக்ஷன்ஸ் எந்த லெவலுக்கு போகுதுங்கிற அஜித் ஒரு என்கொயரி பண்ணுறார். ஏன்னா படம் நல்லா வந்து குவாலிட்டியை கொடுத்துட்டாங்க, அருமையாக இருக்குது, ஃபேன்ஸுகளுக்கு ரொம்ப பிடிச்சதுன்றாங்க. இப்போ இவருடைய மேனேஜர் சுரேஷ் சந்திரா மூலமாக தகவல் அஜித்துக்கு போய்கிட்டே இருக்குது.
தமிழ்நாட்டில் மட்டும் கிட்டத்தட்ட ஃபஸ்ட்டு டே கலெக்ஷன் முப்பது கோடியே தொண்ணூறு லட்ச ரூபா வரைக்கும் கலெக்ஷன், கிட்டத்தட்ட முப்பத்தோரு கோடி ரூபா. இது மைத்ரி மூவிஸ் வந்து அஃபிஷியலாக டிக்ளேர் பண்ணிட்டாங்க சொல்லி தமிழ்நாட்டில் மட்டும். ஓவராலாக பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, நார்த்து, அப்புறம் எஃப்எம்எஸ், ஸோ இந்த டோட்டல் கலெக்ஷன்லாம் நமக்கு கிட்டத்தட்ட, ஸோ அதுவும் டிக்ளேர், அது இன்னும் ஈவினிங்கில் டிக்ளேர் பண்ணிடுவாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு எழுபது கோடி ரூபா வரைக்கும் ஸோ குட் பேட் அக்லியுடைய வசூல் கிராஸ் ஆகிருக்கு சார். இதில் இன்னொரு பியூட்டி என்னென்னா, ஸ்ரீலங்காவில் இந்த படம் மூணு கோடி ரூபா மேலே கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஸோ ஹையஸ்ட்டு இது கலெக்ஷன் இங்கே அஜித்துக்கு அங்கே ஒரு ஃபேன் இப்போ புதுசாக உருவாகியிருக்காங்க. எங்கே எங்கே தமிழர்கள் வேர்ல்டு ஃபுல்லாக இருக்காங்களோ அங்கே பூரா படம் ரிலீஸ் ஆயிருக்கு சார். இது அஜித் வந்து ஒரு ஹாலிவுட் மேக்கிங் ஸ்டைலில் இருக்குன்னு சொல்லி எல்லாமே வந்து அப்ரிஷியேட் பண்ணியிருக்காங்க அதை. இது இல்லாமல் செகண்ட் டே நேத்தோட கலெக்ஷனு கிட்டத்தட்ட இந்த முப்பது கோடிக்கு மேலே கிராஸ். இந்த ரெண்டு நாள் கலெக்ஷனே அறுபத்தி ரெண்டு கோடி ரூபா தமிழ்நாட்டில் மட்டும். ஓவரால் எடுத்துங்க நீங்கள். இன்னொரு மண்டே வரைக்கும் உள்ளதே வந்து டிக்கெட்டே கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நைட் ஷோலாம் வந்து ஃபுல்லு. இப்போ பப்ளிக் ஆடியன்ஸ் உள்ளே வர ஆரம்பிச்சிட்டாங்க. எப்போவுமே ஃபஸ்ட்டு டே வந்து அவங்களுடைய ஃபேன் பாயுடைய ஷோவாக தான் நாலு ஷோவுமே அமையும். மவுத் டாக் வெளில போயிடுச்சு, படம் சூப்பர்னாச்சு, எல்லா லேடிஸும் பப்ளிக் ஆடியன்ஸ் உள்ளே வந்துட்டாங்க. இப்போ ரிப்பீட் ஆடியன்ஸ் போயிட்டு இருக்காங்க இப்போ தியேட்டருக்குள்ளே. இப்போ ஒன் பை ஒன் ஒன் பை ஒன்னா இன்றைக்கி ஷோ எல்லாம் ஃபுல்லு, நாளைக்கு ஃபுல், மண்டே வரைக்கும் ஃபுல்லு சார். இப்போ கலெக்ஷனை கூட்டி கழிச்சுங்க நீங்களே. இந்த படம் அஜித்துடைய அந்த கரியரில் the best film, box ஆஃபீஸில் அடித்து தூள் பண்ணிட்டு இருக்கு.
படம் வந்து எந்த நிறுவனத்துக்கு அஜித் சார் பண்ண போகிறார் சார்?
அதே மாதிரி கிட்டத்தட்ட மைத்ரி மூவி மேக்கர்ஸே திரும்பி ஒன்று பண்ணுவோன்னு சொல்லி கொஞ்சம் அஜித் சார்ட்ட பேசிகிட்டு இருக்காங்க. பட் அஜித் சாரை பொறுத்த மட்டும் ஒரு படம் கொடுத்தாச்சு அப்படின்னா இன்னொரு படம் யாராவது கொடுப்போமான்னு ஒரு மைண்ட் செட்டில் போவாங்க. பட் இது மெகா ஹிட்டு கொடுத்துட்டாங்க. மேபி அவங்க ஒரு பக்கம் ஸ்கெட்ச் போட்டுட்டு இருக்காங்க. இதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா டான் பிக்சர்ஸ் ஒரு பக்கம். ஸோ அவங்க ட்ராவல் பண்ணுறாங்க. அது வந்து தனுஷோட ஒரு கதைக்குள்ளே களம் போகுது. தனுஷ் சொன்ன லைனும் அஜித் சாருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ஆதிக் சொன்ன லைனும் அஜித் சார் ரொம்ப பிடிச்சிருக்கு. இப்போ அஜித் தான் வந்து சாய்ஸ் பண்ணணும், ஆதிக்கு வேணுமா தனுஷ் வேணுமான்னு சொல்லி. ஆனால் ரசிகர்களை பொறுத்த மட்டும் என்ன சொல்கிறாங்கன்னா, மீண்டும் ஆதிக்கு படம் பண்ணட்டும் அப்படிங்கிறத தியேட்டரில் வந்து தெறிக்க விட்றாங்க அவங்க குரலில். ஆதிக்கு நீ இத்தனை நாள் எங்கேயா இருந்த, எங்கள் தலையை வேற மாதிரி காமிச்சிருக்க நீயே அப்படின்னு ஃபேன்ஸ்லாம் மிகப்பெரிய அளவு தியேட்டரில் கொண்டாடிட்டு இருக்காங்க. மேபி ஆதிக்கு போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, ஸோ தனுஷுக்கு போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அஜித் சார் இந்த மந்த் எண்டு வர்றார். மந்த் எண்டு வந்து கிட்டத்தட்ட ரெண்டு மூணு நாள் தங்குறார். தங்கும் போது ஒரு முடிவு பண்ணிட்டு போகிறார். ஸோ அதுக்குள்ள அக்டோபர் வரைக்கும் எல்லாமே ரெடி பண்ணிடுவாங்க. அக்டோபரில் அந்த அந்த படம் ஷூட்டிங் ஆரம்பிக்கும் சார்.
இப்போ அடுத்ததாக ரோமியோ பிக்சர்ஸும் இந்த படத்தை வந்து அடுத்த அஜித் படத்தை தயாரிக்கணும்னு சொல்லிட்டு மு முயற்சி பண்ணுறாருங்கிற மாதிரி தகவல்.
ஏ சார், தகவல் எனக்கு வந்துச்சு. அந்த ரோமியன் மிக்சர்ஸ் ராகுல் வந்து இந்த படத்தில் மிகப்பெரிய ஒரு அமௌண்ட்டை பார்த்துட்டு இருக்காங்க. அவர் அன்னைக்கே சொன்ன விஷயந்தான், மேற்கொண்டு பணம் நிறையா தரேன் நீங்கள் வாங்கிக்கன்னு சொல்லும் கூட அவர் எனக்கு தேவையே இல்லையா அப்படின்னார். ஸோ இந்த படம் மிகப்பெரிய ஹிட் அடிக்கும் பாக்ஸ் ஆஃபீஸ் எனக்கு தெரியும் எனக்குன்னார். அதே மாதிரி இந்த படம் பாக்ஸ் ஆஃபீஸ் கலக்கிட்டு இருக்கு. இப்போ அவரும் ஒரு பக்கம் என்ன பண்ண, அஜித் டேட் கேட்க ஆரம்பிச்சிட்டார். இப்போ சார் ஒரு படம் நம்ம சேர்ந்து பண்ணுவோம் சார், பட்ஜெட்டை பற்றி கவலையே பட வேணாம் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பக்கம் மூணாவதாக உள்ளே வர்றார். இப்போ மைத்திரி ஒரு பக்கம் பண்ணுறாங்க, டான் ஒரு பக்கம், இப்போ இந்த ரோமியோ பிக்சர்ஸ் ராகுலர் ஒரு பக்கம். ஸோ மூணு பேனர் இப்போ ரெடியாக இருக்காங்க.
அஜித் சார் தான் முடிவு பண்ணணும் மூணில் யார் ஃபஸ்ட்டுங்கிறத. ஆனால் இந்த மந்த் எண்டுக்குள்ளே அஜித் டிக்ளேர் பண்ணிடுவார் சார்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உள்ளேருந்து படம் பார்த்துட்டு வெளில வர எல்லாருமே வந்து திரும்பவும் ஆதி கூட ஒரு படம் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்களே, இது அஜித் சாருக்கு அதுக்கு போயிருக்கும்.
கண்டிப்பாக சார். அந்த தகவலும் சுரேஷ் சந்திராவோட குரூப்பு போயிருச்சு. ரோஹிணி தேட்டர்லேயே சவுண்டு கலக்கும் போது வந்து ஷாலினி மேம் வந்து ஃபுல்லாக பார்த்துட்டு இருக்காங்க. ஷாலினி மேம் கிட்டே ஃபேன்ஸ் வந்து எங்கள் தலையை அடுத்த படம் ஆதிக்கு தான் பண்ணணும்னு சொல்லி அவங்க வேற இங்கே ஒரே ஒரே கோ கோஷம். நீங்கள் ஏ அதாவது பிஎன்சி தேட்டர் விட்டுட்டு ஏ சென்டர் தியேட்டர்லேயே ஒரே சவுண்டு கலக்கல் சார். அஜித் ஒரே காசி தியேட்டர்லாம் வந்து சவுண்டு ஓவரால். படம் முடிஞ்சு அஞ்சு நிமிஷம் மேக்கிங் வீடியோ ஓடுது, அதுக்கப்புறமும் சவுண்டு ஓவரால் ஒரே கிளாப்பு கைத்தட்டு தியேட்டர் கார் பார்க்கிங் வர வரைக்கும் சவுண்டு வந்து முடியவே இல்லை. ஓகே, ஸோ என்னென்னா ஆதிக்கு பண்ணினால் இந்த படத்தோட அதிக ரேஞ்சில் கொஞ்சம் அவர் பண்ண வேண்டியது வரும் கண்டிப்பாக. இதோட அடுத்த லெவலில் கொண்டு அஜித்தை நிப்பாட்டணும் கண்டிப்பாக. அந்த மாதிரி தான் ஒரு லைன் சொல்லியிருக்காரு அஜித்துக்கிட்ட. இந்த படமே பார்த்தீங்கன்னா அஜித்துடைய the best பெர்ஃபார்மன்ஸில் இதை சொல்லலாம். ஏகப்பட்ட ரெண்டு மூணு கெட்டப்பில் வந்து அருமையான ஒரு லைன் எடுத்துக்கிட்டு ஒரு இன்டர்நேஷ்னல் கேங்ஸ்டரில் ஹாலிவுட் ஸ்டைல் இந்த படம் பண்ணியிருக்கார் சார்.
ஓகே சார், அடுத்து அடுத்து இந்த படத்தோட அடுத்த படம் என்ன பண்ண போறாரு, யார் கூட பண்ண போறாருங்கிறதும், இன்னும் இந்த படத்தோடைய கலெக்ஷன் என்ன அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணலாம் சார். நன்றி சார்.
நன்றி சார்.